ஹாய் மக்களே, நான் உங்கள் அன்பு தோழி ஷீபா. உங்களோட கனவு இல்லத்தை உருவாக்க வழிகாட்டும் உங்களின் Dream Home Guide சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. நீங்க ஒரு இடம் அல்லது வீடு வாங்க போறீங்கன்னா முதல்ல எதை பாப்பீங்க? அந்த இடத்தோட விலையையா, இல்ல அங்க இருக்கிற வசதிகளையா? உங்களோட பதில இப்பவே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
Free ஆஃபர்கள் நிஜமா ஏமாற்றமா? நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, இலவசமா கிடைச்சா ஆட்டுக்குட்டியும் பொன்னாவாகும்னு. ஆனா ரியல் எஸ்டேட்ல இது பொருந்துமா? பதிவு கட்டணம் இலவசம், தங்க நாணயம் இலவசம்ல விளம்பரங்களை பார்த்ததும் நாம உடனே ஈர்க்கப்படுறோம். ஆனா மக்களே, நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த இலவச பொருட்களோட விலைய அவங்க ஆல்ரெடி வீட்டின் மொத்த விலையிலேயே சேர்த்திருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதனால ஆஃபர் இருக்கிற ப்ராப்பர்ட்டியையும் அதே ஏரியால ஆஃபர் இல்லாத மத்த ப்ராப்பர்ட்டியையும் ஒப்பிட்டு பாருங்க. அப்போதான் உண்மை புரியும். அது மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தராங்கன்னா அதோட பிராண்ட் என்னன்னு கேட்டு உறுதிப்படுத்திக்கோங்க.
எதிர்கால வளர்ச்சியை கணிப்பது எப்படி? அடுத்ததா, ஒரு இடத்தோட விலை இன்னைக்கு கம்மியா இருக்கலாம். ஆனா ஒரு 5 வருஷம் கழிச்சு அந்த இடத்தோட விலை ராக்கெட் வேகத்துல ஏறணும்னா நீங்க கவனிக்க வேண்டிய 5 விஷயங்கள் இதோ.
போக்குவரத்து, மெட்ரோ ரயில் அல்லது ரிங் ரோடு வரப்போகுதான்னு பாருங்க. வேலைவாய்ப்பு, பக்கத்துல IT park அல்லது கம்பெனிகள் இருக்கா? தண்ணீர் வசதி, இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஏரியால நிலத்தடி நீர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கல்வி, பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பக்கத்துல இருக்கா? அரசு கவனம், அந்த ஏரியா மாநகராட்சி வரம்புக்குள்ள வருதா?
இங்க தான் இன்னொரு கேள்வி. உங்க ஏரியால புதுசா ஏதாவது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வருதா? அப்படி வந்தா அந்த இடத்தோட விலை ஏறும்னு நீங்க நம்புறீங்களா? இதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த 5 அறிகுறிகள் ஒரு இடத்துல இருந்தா கண்ண மூடிக்கிட்டு நீங்க முதலீடு செய்யலாம். ஆனா வாங்குறதுக்கு முன்னாடி DTCP அல்லது CMDA அப்ரூவல் இருக்கான்னு மட்டும் ஒரு வாட்டி செக் பண்ணிடுங்க.
இன்னைக்கு நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரியல் எஸ்டேட் பத்தி வேற என்னென்ன சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கு? தயங்காம கேளுங்க. உங்களுக்காக நான் பதில் சொல்ல காத்துட்டு இருக்கேன்.
இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம Dream Home Guide சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.